அங்கேருந்து அப்படியே ஆட்டோவில் வந்து போயிட்டோம். ஹஸ்பண்ட் வந்து இன்விடேஷன் வைக்கிறதுக்காக கொஞ்சம் வெளியில் போயிருந்தாங்க வேலையாக. அதுக்காக வந்து நானும் தம்பி பாப்பா 3 பேர் மட்டும் வீட்டிலேருந்து கிளம்பி வெஜிடபிள் ஃப்ரைட் ரைஸ் வந்து வாங்கிட்டு இருந்தான். ஹஸ்பண்டும் பரோட்டா தான் வந்து சாப்பிட்ருந்தாங்க. அப்படியே சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் ட்ரெஸ் கடைக்கு தான் வந்து போயிருந்தோம். ஹஸ்பண்டுக்கு மட்டும் வந்து எடுக்காமல் இருந்தோம், அவங்களுக்கு வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு. 1+1 போட்டு 400 ரூவா அந்த ரேஞ்சில் வந்து கொடுத்துருந்தாங்க. இதுவுமே ஃபேண்ட்டுமே 1+1 தான். ஆனால் ஒரு ஃபேண்ட்டு மட்டும் போதும் அப்படின்னு சொல்லி. Hi friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறோன்னா, இது வந்து சண்டே ட்ரெஸ் பர்ச்சேசிங் பண்ண வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம். தம்பிக்கு பாப்பாவுக்கு மொட்டை அடித்து காது குத்து வந்து வச்சுருக்கோம். செவ்வாய்க்கிழமை குலதெய்வ கோவிலில் மொட்டை அடிக்கிறது, ஞாயிற்றுக்கிழமை வீட்டில் வந்து function வச்சுருக்கோம், காது குத்து function. அதுக்காக ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக கிளம்பிட்டோம். தம்பி வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே இந்த மாதிரி பாசமாலாம் இருக்க மாட்டான். எப்பயாச்சும் வந்து பார்த்திங்கன்னா எங்கன்னா வெளியில் போகிறோம், அவன் வந்து மைண்டு ஜாலியாக இருந்தது அப்படின்னா மட்டும் வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு செப்பல் வந்து போட்டு விடுவான். பாப்பாவால் குனிஞ்சு போட முடியல அப்படின்னு பார்த்துக்கு பாப்பா தம்பி வந்து போட்டுட்டு இருந்தான். வாய்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்குது, கோல்ட் ஆகிடுச்சி. கொஞ்சம் வெளியிலலாம் போயிட்டு தண்ணி குடிச்சதுனால கொஞ்சம் பயங்கரமாக தொண்டை கட்டிக்கிச்சு. அதுக்கப்புறம் அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஆட்டோவில் தான் வந்து போயிருந்தோம். நான் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கே ஆட்டோவில் வர வச்சு போகல, பஸ் ஸ்டாப்புக்கு வந்துடுவோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா அங்கேருந்து அப்படியே ஆட்டோவில் வந்து போயிட்டோம். ஹஸ்பண்ட் வந்து இன்விடேஷன் வைக்கிறதுக்காக கொஞ்சம் வெளியில் போயிருந்தாங்க வேலையாக. அதுக்காக வந்து நானும் தம்பி பாப்பா 3 பேர் மட்டும் வீட்டிலேருந்து கிளம்பி வந்து ஆட்டோவில் வந்து வந்துட்டு பாப்பாவுக்கு தம்பிக்கு வந்து மொட்டை அடிக்க போகிறதுனால ஃபோட்டோ வந்து எடுக்கிறதுக்காக ஃபோட்டோ கடைக்கு வந்து போயிருந்தோம். பாப்பாவுக்கு இந்த சின்ன வயசில் இவ்வளோ நீட்டு முடி இருக்குது அப்படின்னும் போது வந்து அழகாக க்யூட்டாக இருக்குது. அதுக்கப்புறம் இவ்வளோ நீட்டு முடி வளரும், இருந்தாலும் அவள் அதுக்குள்ளே ஹைட் ஆகிடுவா பாப்பா. அதனால் வந்து இப்போவே மெமரிஸ்க்காக மெமரிஸாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4 ஸ்டில்லு ஃபோட்டோ எடுத்தோம். பாப்பா சுத்தமாக காமிக்கவே கிடையாது. அதுக்கப்புறம் இப்படி இப்படி எடுத்துகிட்டு அப்புறம் வந்துட்டோம். ஃபோட்டோ கடையில் வந்து ரெட்டை சட்டை போட்டு பூ வந்து வச்சு விட்டுருந்தேன். ஒரு ஃபோட்டோ மட்டும் அந்த மாதிரி வந்து எடுத்ததும் ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக அம்மாவும் அக்காவும் வந்து ஊர்லேருந்து வந்திருந்தாங்க. அப்படியே ட்ரெஸ் எல்லாம் வந்து பாதி ட்ரெஸ் வந்து எடுத்து முடித்தோம். மணி வந்து பார்த்திங்கன்னா 3 மணிக்கு மேலே ஆயிடுச்சு சாப்பிடும் போது. நான் வந்து பரோட்டா தான் சாப்பிட்ருந்தேன். தம்பி வந்து பார்த்திங்கன்னா அது இந்த வெஜிடபிள் ஃப்ரைட் ரைஸ் வந்து வாங்கிட்டு இருந்தான். ஹஸ்பண்டும் பரோட்டா தான் வந்து சாப்பிட்ருந்தாங்க. அப்படியே சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் ட்ரெஸ் கடைக்கு தான் வந்து போயிருந்தோம். ஹஸ்பண்டுக்கு மட்டும் வந்து எடுக்காமல் இருந்தோம், அவங்களுக்கு வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோம். நானும் அம்மாவும் உட்காந்துட்டு இருந்தோம். ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா பார்த்துட்டு இருந்தாங்க ட்ரெஸ் அவங்களுக்கு. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கடையில் வந்து எடுக்கல, கிட்டத்தட்ட ஒரு 4-5 கடை இருக்கும். ஒரு சிலருக்கு செட் ஆகலை, எங்களுக்கெல்லாம் வந்து செட் ஆகிடுச்சு. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா பச்சையாக பசலையாக நாங்கள் வந்து எல்லாத்தையும் வந்து வாங்கிட்டோம். தம்பிக்கு ஒரு ட்ரெஸ் வந்து எடுக்க வேண்டியது இருந்துச்சு. ஹஸ்பண்டுக்கு சுத்தமாக ட்ரெஸ் எடுக்கலை. அதனால் மென்ஸ் கடைக்கு வந்து பார்த்திங்கன்னா போயிட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் ஒரு வழியாக ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு நைட்டு 8 மணி வந்து ஆயிடுச்சு வீட்டுக்கு வரும்போது.
உங்க அண்ணன் போற பாப்பான்.
அவங்க அண்ணா பார்க்கறதெல்லாம் ஓகே. எங்க டீம்ல இருக்குதுங்க.
இப்ப வந்து பாப்பாவுக்கு இந்த ட்ரெஸ் நல்லா இருக்கா?
ம்.
நல்லா தெரியுதா?
ம்.
அடுத்தது இது வந்து அது இது இதுல வந்து ரெண்டு கஷிப்பு. இதான் நான் வந்து வாங்கிட்டு வந்தேன். ஃப்ரீயா வாங்கிட்டு வந்தேன். ரெண்டு கஷிப்பு பாருங்க.
எங்க?
யோகிமா, உனக்காக தான் நான் கஷ்டம் வாங்கியிருக்கேன். அங்கே இருடி, அங்கே இருடி, ஓடி வராத. நீ வீட்டோட வராத.
எனக்கு ஒண்ணா?
வணக்கம். அடுத்தது நைட்டிக்கு இன்னொரு ட்ரெஸ். இது இங்க நல்லா இருக்குமா? இது இந்த செயின் எதனா போட்டா இந்த மாதிரி போட்டு. ஆனா பிச்சுக்கும் தான். அவன் எங்க போட போறான்?
ஸ்டைல் அடிக்கும்.
அவன் எங்க போட போறான்? போட மாட்டான். நல்லா இருக்கா?
ஏன் அதான் எனக்கு பிடிக்குதுன்றாளே, எனக்கு வேணும்ன்றாளே.
அப்புறமா இன்னொரு ட்ரெஸ்.
பிள்ளைங்க ரெண்டு ஸ்கர்ட் இருக்கு.
இது வந்து எங்க அண்ணன் பொண்ணுக்கு. இது நல்லா இருக்கு. நைட் வச்சுக்கலாம்,
அப்படியே சொல்லு.
நைட் வச்சுக்கலாம். இது நல்லா இருக்குல்ல? இந்த அண்ணன் பொண்ணுக்கு. நான் எங்க பேசுறது, அவ அண்ணாக்கு வந்து வீடியோ பார்த்துட்டு இருக்கா. அடுத்தது எனக்கு சாரி. இது பாருங்க, கவர் கூட போட முடியல. நல்லாவே இல்லை பாத்தீங்களா?
மேல போட்டு காட்டு.
இருக்குது.
மேல போட்டு காட்டு.
இது போடுறேன், அதான் பிரிக்கிறேன்.
அப்படியே அடுக்கா வாயில வச்சு ஒண்ணு பிரிச்சு பாரு, எதனா டேமேஜ் இருக்குதான்னு.
ஆ ஆ. அப்படியே மேல எடுத்து போடாண்டி.
இதாங்க இப்ப பிரிச்சு தானே
பிரிச்சுலாம் போட தேவையில்ல. சரியான ஆளை பாப்பாங்க.
அப்படியே அடுக்கா எடுத்து போடு ஒண்ணு போல.
ஆ
ஏய், நடு சென்டர்ல அப்படியே எடுத்து போடுமா.
ஆ, இதான் சொன்னேன் நான்.
கரையை திருப்பி கரையை கரையை வச்சு போடு. திருப்பு புடவைய மேல மேல. ஆஹா,
போவாங்க. நான் கரெக்டா இது வந்து எனக்கு
இப்படி இப்படி பண்ண, இப்படி பண்ண. திருப்பு. இப்ப போடு. இப்போ
இது வந்து எனக்கு சூப்பரா இருக்கா?
எனக்கு கண்ணு தான் தெரியல. எனக்கு கண்ணு தான் தெரியல.
கீழே காமிங்க.
கண்ணு தெரியாது.
ஓ, அவங்களுக்கு என்ன தெரியலையா? இது நல்லா இருக்காமா?
கண்ணு அப்படியே அப்படியே போட்டு.
நீ கட்டிக்கோ. அடுத்தது குறுக்க வராத.
அக்கா கொஞ்ச நேரம் நான் கொடுத்து
இத பத்தியா? இது சூப்பரா இருக்குல்ல? இது ரொம்ப வேற.
வேற எதுவுமே நல்லா இல்ல அங்க தெரியுமா?
அது வந்து நீங்க எதுக்கு சொன்னீங்க?
வாங்க.
வேற எந்த புடவையுமே நல்லா இல்ல.
அங்கே இரு, அங்கே இரு, வருவா வருவா. ம்.
வேற எதுவுமே அவங்களுக்கு பிடிக்கவே இல்லை.
இது வந்து
நல்லா இருக்கு ரெண்டு பேரும். எவ்வளவு எல்லோ?
அப்படிதான்
ம்.
ரெண்டு எவ்வளோ?
ரெண்டும் 1300.
இது என்ன எடுத்து இங்கதான் எனக்கு பிடிக்குதே போல லாஸ்டா பண்ணாங்க. ஓ, உள்ளெல்லாம் நல்லா இருக்கு.
1200, அதாவது 1300 ரூபாய் வரும். அவ்வளவுதான். இது முடிஞ்சா அடுத்தது இது. இது அண்ணன் பையன் ஃபேஷன். ஏய், இந்த ஷர்ட் நல்லா இருக்கு. தம்பிக்கு வச்சுக்கலாம், தம்பிக்கு வச்சுக்கலாங்க.
முந்தாயிரத்து துணியா தரா முறான்னு எடுக்கிறாங்க. எனக்கு டென்ஷன் ஆகுது.
ஆமா, டென்ஷன் ஆகும்.
பொறுமையா பார்த்து எடுக்க மாட்டேங்கிறாங்க.
அடுத்து நைன் குட்டிக்கு என்ன ட்ரெஸ்?
இன்னும் 4 ராத்திரி உட்காந்து பார்த்தாலும் எடுப்பீங்க பொறுமையா.
இது நைன் குட்டிக்கு.
பாவாடை
நான் பிரிச்சு காட்டு.
வேணாம் வேணாம், சஸ்பென்ஸா.
பிடிக்காது, சட்டை பிடிக்காது. ஏ,
இது காலேஜ் வீடியோல பார்த்தோம்.
அந்த பொண்ணுக்கு ரெண்டு மாதிரி தான் இருக்கும்.
ஆனா நைன் ட்ரெஸ் குடிச்சிட்டு சைடுல. இது யோகேஷ் குமார்.
எடு, வெளியே எடு.
இதே தம்பிக்கு காலேஜ் போட்டுக்கலாம்.
அதே நல்லா இருக்கு.
இதே நல்லா இருக்கு.
அப்புறம் இது போயிட்டு காது.
இது தம்பியோட.
இன்னொன்னு ஏ, மினுமினு தெரியுது உள்ள, மினுமினு தெரியுது.
ம்.
அதான் நைட்ல தான் கொஞ்சம் தெரியும். அது ஜிகரகாம வச்சிருக்காங்க.
நயனுக்குட்டி, நயனுக்குட்டி,
அதுக்கப்புறம் தம்பிக்கு இது இன்னொரு ட்ரெஸ்.
ஐயோ, இதெல்லாம் காட்டாதம்மா,
இது நல்லாவே இல்லைங்க, இது நல்லாவே இல்லை.
இதெல்லாம் காட்டாத.
ஏய் செம்மையா இருக்குது. இப்ப இருக்கு.
அதுதான் நான் சொன்னேங்க, நல்லாவே இல்லை நான் சொல்லிட்டாங்க.
ரெண்டு அதை காமிச்சா நல்லா இருக்குது.
ஆ,
அவங்க வச்சு வா யோகிமா, இங்க வாயா.
ஏய் வேணாம், ஒண்ணும் தேவையில்ல.
இல்லம்மா, போட்டு பாருமா, நல்லா இருக்குதா?
அந்த கோட்டு மட்டும் போடு, கோட்டு மட்டும் போடு ஐயா.
போட்டு பாரு, இந்த ட்ரெஸ் போட்டு பாரு சாமி. போட்டு மட்டும்.
இது போடு, அழகா போடு.
அது மட்டும் போடு, போடு ஐயா, நல்லா தான் இருக்கு.
கைவிடு கைவிடு.
இல்லைன்னா மாத்திக்கலாம் பாரு.
இங்க பாருங்க, அப்படியே நல்லா தான் வாங்குறேன்.
போடு ஐயா.
அடுத்தது
ஐயோ, இந்த காட்டாத வேணாம், இந்த மட்டும் காட்டாத, தயவுசெய்து வேணாமா.
இது இன்னொன்னு இருக்கு. இது ட்ரெண்டிங் அல்லோ.
ஐயோ உனக்கு
இது இப்ப ட்ரெண்டிங் அல்லோ.
அது நல்லா இருக்குதா கலரு?
எது? ஆ,
இது மை மம்மைக்கு.
ஏய் யோகேஷ்
ஏய், எவ்வளவு அழகுடி.
ஆ காமி
ஏய்
ட்ரெண்டிங் அல்லோ போட்டுட்டான். இந்த மாதிரி போட்டு தம்பிக்கு.
ம், அதுதான் நான் செலக்ட் பண்ணேன்.
இது வந்து
அது இன்னொன்று இது பாரு.
நல்லா காமிச்சா நான் கூட எடுத்துக்க மாட்டேன்.
ஆ,
அதுவும் நல்லா தான் இருந்துச்சு.
எல்லாம் உங்களே வாங்குற மாதிரியே பேசுறீங்க அப்படியே.
துணி மாட்டை அதுவும் நல்லா தான் இருக்குது.
வாங்காத மாதிரி. இது வந்து அண்ணி
அது வந்து அன்னைக்கு. ஆ
வேணாம் சொல்லு, நான் கட்டிப்பேன். எனக்கு ஒரு பிரச்சனை இல்லை. எனக்கு வேற கட்டிடுவேன்.
இல்ல நிஜமா சூப்பரா இருக்குது. எடுத்து வச்சு பாருங்க, மேல மேல எடுத்து வச்சு பாருங்க கலரை.
யோகி இன்னும் குறுக்கல வரணும்.
அப்படின்னா அதை விட டார்க் எல்லாம் கட்டுறாங்க, ரோஸ் அது இது.
சரி, அது கலர் ஆகுது, அதுக்கு எடுக்கணும்னா கட்டினாலும் நீங்க டம்மி கலரே எடுத்தாலும் அது நல்லா தான் இருக்கும்.
பெரிய கலர் வாங்கணும் என் தங்கச்சி.
ஆமா, உண்மையாவே கலர் தான் அது.
அழகா கட்டின்னு வருவா.
எனக்கு ஒரே நாள்ல எங்க போட போறாளோ?
கலரா இருந்தா அது கட்டுற அளவுக்கு கட்டணுங்க.
அது சாப்பிடணும், அது நான் என்ன பண்ணுவேன்?
அப்படியே போய் பாரு, மறு நாள் தூக்கு மேல போய் பாரு, எனக்கு தெரியும் கொட்டாயிரம்.
எந்த சாரி?
கொட்டை ஆனால் எங்கள் வீட்டில் விட்டாதான்.
பிரியா இததான் எடுத்தாங்க, எனக்கு தான் பிடிக்குதுன்னு. உனக்கு நல்லா இருக்குமா? நிஜமாவே நல்லா இருக்குமா? சத்தியமா.
நாளைக்கு ப்ளவுஸ் தைச்சிடலாம்.
சரி.
நிஜமா நல்லா இருக்குமா?
இல்ல கவர்ல. இரு, வைக்காத.
இது வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்டுக்காக வாங்கின ட்ரெஸ்ஸு. அவங்களுக்கு வந்து ஃபேண்ட் ஷர்ட்டு, அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிஷர்ட் வந்து ரெண்டு வந்து வாங்கியிருந்தோம். ரொம்ப நாளாகவே வந்து வாங்கி கொடுக்கணும்னு நினச்சிட்டு தான் இருந்தேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா வாங்க முடியல. இந்த டைமில் வாங்கிக்கினாதான் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியாச்சு. ஹஸ்பண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஷர்ட்டெல்லாம் பிடிக்கல தான். நானே வந்து பார்த்திங்கன்னா என் ஹஸ்பண்ட் ஒயிட் மட்டும் போதும்னு சொல்லியிருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்டும் மொட்டை அடிக்க போகிறாங்க கூட. அதுக்காக மொட்டை அடிக்கிற அன்றைக்கி ஒன்று போட்டுக்கணும், function அன்றைக்கி ஒன்று போட்டுக்கணும்னு சொல்லிட்டு ரெண்டு வந்து எடுத்திருந்தோம். ஃபேண்ட்டு ரெண்டு வந்து வாங்கியாச்சு. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா டிஷர்ட் வந்து ரெண்டு வந்து வாங்கியிருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா அண்ணனோட ட்ரெஸ்ஸு. அண்ணனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு, இது வந்து மார்ச் மாதன்றதுனால 1+1 ஆஃபர் போட்டிருந்தாங்க. எப்படின்னா ஒரு 800 ரூவா கிட்ட வந்துச்சு ஒரு ஷர்ட்டு. 1+1 போட்டு 400 ரூவா அந்த ரேஞ்சில் வந்து கொடுத்துருந்தாங்க. இதுவுமே ஃபேண்ட்டுமே 1+1 தான். ஆனால் ஒரு ஃபேண்ட்டு மட்டும் போதும் அப்படின்னு சொல்லி சொன்னோம். ஒன்றே எடுத்தால் வந்து பார்த்திங்கன்னா 60% தான் ஆஃபரு, சாரி 40% ஆஃபரு, 60% பே பண்ணுற மாதிரி இருக்குன்னு சொன்னாங்க. சரி ஓகே பரவாயில்லன்னு சொல்லிட்டு ஒன்று மட்டும் வாங்கிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா பாப்பாக்காக வந்து கொஞ்சம் வளையல் இந்த செயினெல்லாம் வாங்கலான்னு சொல்லிட்டு இப்போ வந்து கடைக்கு போயிருந்தேன். அங்கே வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு கொஞ்சம் அந்த குட்டியாக ரொம்ப குட்டியாக வளையல் வந்து இல்லை, பாப்பா சைஸு வந்து வளையல் இல்லை. ஒரு செட்டு மட்டும் வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோவில் முன்னால் அண்ணாமலையார் கோவிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா உள்ளே போகிற வழியில் அந்த என்ட்ரன்ஸில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோலம் போடுறதெல்லாம் விற்றுட்டு இருந்தாங்க. நான் வந்து ஷர்ட்கோணம் போடுறது ஒன்றும், இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பூ டிசைன் போடுறதுக்கு வந்து மாவள்ளி போடுறது நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அதுக்காக அது ஒன்று வந்து வாங்கிட்டேன். இது வந்து மொத்தமே ஷர்ட்கோணம் ஒரு 40 ரூபாவா. இந்த பூ டிசைனை கம்பி டிசைன் போடுவோம்ல, அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 30 ரூபா சொல்லியிருந்தாங்க. சரி பரவாயில்ல கொடுங்கன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு வந்து ஒரு மெட்டல் வளையல் வந்து வாங்கியிருந்தேன். அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் இது நாங்கள் வந்து கட்டை வளையல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். 4 வளையல் வந்து விற்றுருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. உள்ள ஒரு மாதிரி ஜிகினா மாதிரி இருக்கிற மாதிரி பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அதையும் வந்து வாங்கிட்டு அப்புறம் சேஃப்டி பின் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு வந்து வாங்கியாச்சு. அது வாங்குவேன் ஒரு டைம் வந்து சாரி கட்டணுன்னே எங்கே போடுவேன்னு தெரியாது. அண்ணன் வீட்டு ஃபேமிலிக்கு வந்து நான் வந்து ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணும். அம்மாவுக்கு அண்ணன் வீட்டு ஃபேமிலிக்கு, எங்கள் வீட்டு ஃபேமிலிக்கு வந்து அண்ணன் வந்து எல்லா ட்ரெஸ்ஸுமே காது குத்துக்கு அப்புறம் மொட்டை அடிக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே அண்ணன் தான் வந்து வாங்கி கொடுத்துருந்தான்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நைட்டு பாப்பா வந்து இந்த கோன் வந்து வாங்கிட்டு வந்த மெகந்தி, அதை பார்த்த உடனே எனக்கு வச்சு விடு அப்படின்னு சொல்லிட்டா. அதுக்கப்புறம் சரி நம்மளும் வந்து வச்சு விட்டுடலாம். அப்புறம் இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமை நைட்டு, செவ்வாய்க்கிழமை வந்து மொட்டை அடிக்கிற மாதிரி இருக்கும் கோயிலுக்கு போயிட்டு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் குட்டியாக அது எனக்கு வரவே இல்லை சுத்தமாக. இவன் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடு திரும்பி உட்காந்துட்டு இருந்தா கொஞ்சம் ஒரு மாதிரி அப்படியே கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருந்துச்சு. அப்படியே வந்து போட்டு விட்டுட்டு அன்னைக்கு டே இப்படி தான் போனது. Dress shopping video பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம், மொட்டை அடிக்கிற வீடியோவில். பாய்.